Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான ஒரு சூப்பரான கேரமல் கேக் தான் செய்ய போகிறோம். இந்த கேக்கோட அந்த கேரமலும் சேர்த்து சாப்பிடக்குள்ள அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கி வீட்டிலே ஒன் கேஜியில் கேரமல் கேக் எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அடிகனமான கடாயில் ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணியை சேர்க்காம மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. தேன் கலரில் வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைனா லோ ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. புதுசாக சமைக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டர்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். மூணு table spoon unsalted butter add பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பட்டர் வந்து நல்லா உருகிடுச்சு. அந்த பட்டர் உருகின உடனே அவ்வளோ ஒரு அருமையான மணமாக இருக்கும். ஒன் பின் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் கப் விப்பிங் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க. விப்பிங் க்ரீம் வந்து இந்த மாதிரி லிக்விட் பக்குவத்தில் இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கூல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கேக் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு நாலு முட்டை எடுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஒரு வேளை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு table spoon vanilla essence add பண்ணிவிட்டு நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீட்டர் இருந்தால் நீங்கள் பீட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நொர பக்குவத்தில் இருக்கணும். இந்த பக்குவம் வந்த உடனே ஒரு கப் பொடிச்ச சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதை மூணு பகுதியாக பிரித்து ஆட் பண்ணி மறுபடியும் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பீட்ரு வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சுலபமாக சீக்கிரமாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதில் கால் கப் ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணணும். வாசனை இல்லாத எந்த ஆயில்னாலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பட்டர் கூட உருக்கின பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் இல்லாமல் இருக்கணும் ஆயில். ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு table spoon baking powder add பண்ணிக்கோங்க. கால் table spoon baking soda add பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் தண்ணி வச்சு ஜலிச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அரை கப் நல்லா காய வச்சு ஆற வச்ச பாலை எடுத்து மூணு பகுதியாக பிரித்து பேட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவையும் பார்த்திங்கன்னா மூணு பகுதியாக பிரித்து ஒவ்வொரு டைமாக இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கண்டென்ட் ஃபோல்ட் மெத்தடில் பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன் சைட் மிக்சிங் தான் இருக்கணும், டபுள் சைட் மிக்சிங் இருக்கக்கூடாது. நான் வீடியோக்காக வேகமாக காட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட கேக் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இதே மாதிரி மூணு டைம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், பேட்டர் வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ கேக் டின்னில் ஆயில் தடவிக்கோங்க. ஆயில், பட்டர் எதுனாலும் நீங்கள் தடவிக்கலாம். நல்லா சுற்றி தடவிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கடாயில் தான் பேக் பண்ண போகிறோம். இப்போ பட்டர் ஷீட் வச்சுக்கோங்க. பட்டர் ஷீட் அப்படி இல்லைன்னா மைதாவை நல்லா தூவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேட்டரை வந்து கேக் டின்னில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடாயில் வேக வைக்கிறதா இருந்தால் கடாயை ஸ்டாண்ட் வச்சுட்டு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷம் மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்திங்கன்னா கேக் ரெடி ஆயிரும். ஓவனில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒன் சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான கேக் வந்து ரெடி ஆயிரும், நல்லா ஸ்பாஞ்சியாக. இப்போ ஒரு டூத் பிக் வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்து பார்க்கலாம் கேக் வந்து வெந்திருக்கான்னு சொல்லிட்டு. கேக் வேகலைன்னா நல்லா ஒட்டி வரும். இப்போ கேக் வந்து நல்லாவே பேக் ஆகிடுச்சு, சுத்தமாகவே ஒட்டலை பாருங்கள். இப்போது இது வந்து நல்லா முழுமையாக ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறின அப்புறம் தான் டிமோல்ட் பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம க்ரீம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அடியில் ஒரு பவுலில் ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த டெம்பரேச்சர் வந்து நமக்கு மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில்வர் பவுல் அல்லது கண்ணாடி பவுல் வச்சுட்டு ஒன்றரை cup non dairy whipping cream வந்து ஆட் பண்ணிக்கோங்க. விப்பிங் க்ரீம் வந்து அப்படியே ஃப்ரீசர்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த மாதிரி மெல்டட் ஆன அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த பக்குவத்துக்கு இருக்கணும் விப்பிங் க்ரீம். இப்போது பீட்டர் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஸ்பீடாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு நிமிஷத்துக்கும். ஒரே டைமில் அதிகமான ஸ்பீடு வச்சு பீட் பண்ணக்கூடாது. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு table spoon vanilla essence add பண்ணிக்கோங்க.
மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஐசிங் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம், நார்மல் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா பொடி பண்ணி ஜலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. மூணு நிமிஷம் நல்லா பீட் பண்ணி எடுத்தாவே நமக்கு ஸ்டிஃபான பீட் வந்து கிடைக்கும். பீட் பண்ணுற பீட்டரே வந்து கொஞ்சம் அப்படி இப்படி நகரும், நம்மளோட கை வந்து நல்லா வலிக்கும். அந்த பக்குவத்தில் பீட்டரை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு எந்த ஷேஃப்க்கெலாம் எடுத்து நிறுத்துகிறோமோ அந்த ஷேஃப்க்கெலாம் அப்படியே நிற்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே நிற்கணும். இது வந்து சரியான பக்குவம். நம்ம கவுத்துனாலும் விப்பிங் க்ரீம் வந்து கீழே கொட்டக்கூடாது, அப்படியே இருக்கணும். இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஐசிங் பண்ணணும். இப்போ முக்கால் கப் நல்லா சூடாக கொதிக்க வச்ச தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் பொடிச்ச சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி வந்துடும். அப்படி இல்லைனா நீங்கள் ஸ்டவ் மேலே முக்கால் கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பொடிக்காத சர்க்கரையை அப்படியே எடுத்து கரைச்சி விட்டிங்கனாலும் சுகர் சிரப் வந்து ரெடி ஆகிடும். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சுகர் சிரப் வந்து நல்லா கூல் டவுன் ஆகணும். கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது கேரமலும் நல்லா சூடு ஆறி பாருங்கள், முன்ன எப்படி இருந்தது இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு. இதை நம்ம அப்படியே கூட ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இப்போது கேக் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ திருப்பி போட்டு ரெண்டு டப் தட்டினிங்கன்னா டிமோல்ட் ஆகிடும். இப்போ பட்டர் ஷீட்டை எடுத்துருங்க. இப்போது கேக்கை வந்து நல்லா நைஃப் வச்சு த்ரீ லேயராக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே எக்ஸ்ட்ராவாக ஹைட்டாக இருக்கிறத லெவல் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. உங்கள் விருப்பப்படி நீங்கள் மூணு லேயர் இல்லைனா நாலு லேயராக இந்த கேக்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா த்ரீ லேயர் தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரே லெவலாக பிடிச்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு ஐசிங் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும்.
அதே மாதிரி மறுபடியும் ஒரு லேயரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் வந்து நல்லா முழுமையாக ஆறி இருக்கணும். அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கும் சுலபமாக இருக்கும். ஐசிங் பண்ணுறதுக்கும் அந்த சூடு இல்லாமல் பண்ணால் தான் நமக்கு அந்த ஐசிங் வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகும். இப்போது நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால பிளேட் அந்த மாதிரி கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் போர்டு வச்சுருந்தா போர்டில் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் போல் அடியில் விப்பிங் க்ரீம் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கேக் வந்து நகராமல் இருக்கும். இப்போ ஒரு லேயர் கேக்கை வந்து வச்சுட்டு சுகர் சிரப்பை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பைப்பிங் பேக்கில் எடுத்து வச்சுருந்த கேரமலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே விப்பிங் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாகவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் சேத்தா அப்படின்னு கூட ஆட் பண்ணிக்கலாம். விப்பிங் க்ரீம்லாம் வந்து எவ்வளோ சேர்க்கணுமோ அது உங்களோட விருப்பம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் ஒரே லெவலில் நல்லா தள்ளி விட்டுக்கோங்க. நீங்கள் ஃபேலட் நைஃப் வச்சு தான் கேக்கை ஐசிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற நைஃப்பை வச்சு கூட கேக்கை வந்து நல்லாவே ஐசிங் பண்ணிடலாம். இதே மாதிரி த்ரீ லேயர்ஸும் கேக் வச்சுட்டு சுகர் சிரப் ஆட் பண்ணிவிட்டு கேரமல் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விப்பிங் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி த்ரீ லேயர் அப்படியே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கேக் மேலேயும் கேரமல் ஆட் பண்ணிக்கோங்க, விப்பிங் க்ரீம் மேலேயும் கேரமல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ சாப்பிடக்குள்ள அந்த கேரமலோட ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருக்கும். மேலே விப்பிங் க்ரீம் வந்து ஆட் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் ஒரே லெவலில் ஐசிங் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மேடு பள்ளம்லாம் இல்லாமல் ஐசிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஐசிங் பண்ணிவிட்டு சைடில் உங்களுக்கு டிசைன் வேணும்னா நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட நார்மலாக லெவல் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சைடில் மட்டும் டிசைன் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி டிசைன் பண்ணி எடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற விப்பிங் க்ரீம்லாம் வந்து சுற்றி க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீட்டாக இருக்கும். இப்போது இந்த ஐசிங் பண்ண கேக்கை ஒரு டென் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற ஐசிங்கை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ கேரமல் வந்து மேலே டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். விப்பிங் க்ரீம் வச்சு பார்த்திங்கன்னா ஒரே லெவலில் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரே லெவலில் இருக்கணும்.
தேவையான அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே லீக் ஆகிற மாதிரி இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நைஃப் வச்சு நல்லா லெவல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓரங்களை லைட்டாக விட்டிங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான டிசைன் கிடைக்கும். மேலே ஒரு நைஃப் வச்சு மேடு பள்ளம் இல்லாமல் நல்லா லெவல் பண்ணி டிசைன் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விப்பிங் க்ரீமை வச்சு டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த நாசில்னாலையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுற்றி வந்து நம்ம டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலே போடக்கூடிய டிசைன்லாம் வந்து உங்களோட கற்பனை தான். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். ஃபைனலாக சில்வர் ஸ்ப்ரிங்கிள்ஸை ஆட் பண்ணிவிட்டு இந்த கேக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம். இந்த கேக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அப்போது நல்லா செட் ஆகிடும். நம்ம கேக் பண் கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சூப்பரான சுவையான கேரமல் கேக் வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கேக் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த கேரமலோட ஃப்ளேவரும் சரி, அந்த டேஸ்ட்டும் சரி அட்டகாசமாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். Thank you for வாட்சிங் and bye.